Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன டிஷ்ஷை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா கொண்ட கடலை குருமா. இந்த குருமா பார்த்திங்கன்னா சின்னவர்லேருந்து பெரியவரையும் அனைவரும் வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது. அதே போல் idli, dosa, சப்பாத்தி மற்றும் சாத்துக்கு வந்து சைடிஷாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட குருமாவை எப்படி செய்வது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். குருமா செய்ய முதல்ல கொண்ட கடலையை 8 ஹவருக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணியை ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை நல்லா மூடிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு 4 விசில் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. அதில் தேவையான அளவுக்கு வந்து தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதை விட காரத்துக்கேற்ற பச்சை மிளகா நீங்கள் எவ்வளோ அதிகமானா அதிகமாக சேர்த்துங்க, கம்மினா கம்மியாக சேர்த்துங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் மிக்சி ஜார் மூடிட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன். பேஸ்ட் போல் ஆக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் மிதமான சூட்டில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து வெந்தயத்தை சேர்த்துங்க. இது உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி உண்டாக்கும். அதே போல் சீரகம் சேர்த்துங்க. சீரகம் சேர்த்த உடனே அதுக்கப்புறம் 3 ஏலக்காய் சேர்த்துட்டு அதை விட இலை, லவங்கம், பட்டை அதையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு சீரகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெடிக்க ஆரம்பிக்கும், அது பொரிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் தேவையான அளவுக்கு வந்து கலரி விட்டுட்டு ஆல்ரெடி நான் நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், அதாவது 2லேருந்து 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரெட்டிஷ், அதாவது பார்த்திங்கன்னா பொன் வறுவல் நிறம் வர வரைக்கும் நல்லா சேர்த்துங்க, வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கிங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்துனா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துடும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துங்க. மசாலா சேர்த்துக்க கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவுக்கும், அதே போல் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் தூளும், அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூளும் சேர்த்துங்க. காரத்துக்கு ஏற்ற போல் வந்து மிளகாத்தூள் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துங்க.
பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் வந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஓரளவுக்கு மசாலா வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரியுது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்த தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து வச்சுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அளவுக்கு வந்து மூடி போட்டு வேக விட்டுக்கிறேன். அப்போ தான் பச்சை வாசனை போகும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. அதை நல்லா கலரி விட்டு ஆல்ரெடி நம்ம வந்து குக்கரில் வேக விட்டுருந்த அந்த கொண்டக்கடலையை அதையும் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொண்டக்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா தேவையான அளவுக்கு வந்து நல்லா தண்ணியை சேர்த்துக்குங்க. சேர்த்து முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கட்டியாக இருக்குது. இந்த டைமில் வந்து மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிப்பட்டு வந்துடுச்சு. இப்போது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி மற்றும் சாத்து கேட்டது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஷ்ஷை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.